ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அமைந்திருக்கும் ஜதீஸ்வரா இசை மற்றும் நடனப் பள்ளியின் மாணவிகள் செல்வி ஹாம்னா, செல்வி நாகயாழினி, செல்வி வர்ஷா ஆகியோர் பங்கு பெற்ற நாட்டிய அரங்கேற்றம் பரமக்குடி ஜே எம் மஹாலில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பங்கு பெற்ற மாணவிகள் மூவரும் பல்வேறு பாடல்களுக்கு பரதமாடி பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தினர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு சந்தீஸ் அவர்கள் மற்றும் பரமக்குடி நகர்மன்ற தலைவர் திரு சேது கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள் மற்றும் மாணவிகளுக்கும் பள்ளி நிறுவனத்திற்கும் நினைவு பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அப்பள்ளியின் ஆசிரியை கலாரத்னா திருமதி நாகஜோதி அவர்களும் பள்ளியின் நிறுவனர் திரு கார்த்திகேயன் அவர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.
தத்தோரகதாம் தோம் தீம் தோதிக்குத்தக்க தோதோடகதாம் தோம் தீம் தம் தாம் திம் தீம் கிடதக தத்தோடங்க தக்குத்தாம் தெய்.